வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடதே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் முதல் திருப்போன்ற மகா மந்திரத்தில் கௌமாரி தத்து வரிசைப்படி பாடல் எண் ஐநூத்தி எண்பத்தி நான்கு சரவணஜாதா நமோ நம என துவங்கும் விநாயகமலை என்று அழைக்கப்படும் பிள்ளையார்பட்டி தலத்துக்கான திருப்புகழ் பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடிலும் விநாயகமலை அவர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். முதல்ல இந்த தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பிள்ளையார்பட்டி ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பத்தூருக்கு கிழக்கில் குன்னக்குடிக்கு போகும் வழியில் அஞ்சு மைல் தொலைவில் உள்ள தலம். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. கதிர்காமத்திலையும் விநாயக மலைன்னு ஒன்று இருக்கிறதாகவும் தெரிகிறது. அதனால இது எந்த தலத்திற்கு பாடினார் என்பது ஆராய்ச்சிக்கு உட்பட்டது அப்படின்னு ஆராய்ச்சியாளருடைய கருத்து. விநாயகர் மலை என்பது இன்னைக்கு பிள்ளையார்பட்டி என்று வழங்கப்படும் புகழ்பெற்ற கற்ப விநாயகர் திருக்கோயில் அமைந்துள்ள ஊர். விநாயகர் மலை என்ற என்று அருணகிரி பெருமான் குறிப்பிடுவது இலங்கையில் உள்ள கதிர்காமத்தில் உள்ள ஏழு மலையில் ஒன்று அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. அவர்களின் கூற்றுக்கு ஆதாரமா இந்த தலத்து திருப்புகழ் பாடலுடைய ஈற்றடியை அவங்க சுட்டி காட்டுவாங்க. ஈற்றடி என்ன சொல்றாருன்னா, மயிலூரை வாழ்வே விநாயக மலையுரை வேளா மகீதர வனச்சர் ஆதாரம் ஆகிய பெருமாளின்னு சுட்டி காட்டுவாங்க. அது இருக்கட்டும். இருந்தாலும் பெரும்பான்மையோட கருத்து வந்து விநாயகர் மலை என்பது பிள்ளையார்பட்டிங்கிறது தான். நாமும் அப்படியே கருதி அந்த தலத்தை பற்றிய முக்கியமான தகவல்களை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி காரைக்குடியிலேருந்து குன்னக்குடிக்கு வழியாக, அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியிலேருந்து குன்றக்குடி வழியாக திருப்பத்தூர் செல்லும் சாலையில் திருப்பத்தூர்னு சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர். புகழ்பெற்ற முருகப்பெருமான் திருத்தலமான குன்றக்குடி பிள்ளையார்பட்டிக்கு கிழக்கே சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பிள்ளையார்பட்டிக்கு வேறு பெயர்கள்லாம் உண்டு. எருக்காட்டூர், மருதங்குடி, திருவிங்கைக்குடி, திருவிங்கைச்சுரம், ராஜநாராயணபுரம், மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளை நகர்லாம் இருக்குது. பல பேர் இருக்கு. எனக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தலத்தை விநாயகர் மலை அப்படின்னு குறிப்பிட்டவர் அருணகிரி பெருமான் மட்டும்தான். வேற யாருமே சொல்ல மாட்டாங்க. இங்கே மலை குன்று அப்படின்னு சொல்லத்தக்க எதுவுமே இல்லை. சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரும் பாறையை குடைச்சு அமைக்கப்பட்ட குடவரை கோயில் தான் இங்கே இருக்கு. காலத்தால் இது மாமல்லபுரத்தில் குடவரை கோயில்கள் அமைத்த மகேந்திரவர்ம பல்லவனின் காலத்திற்கும் ரெண்டு அல்லது மூன்று நூற்றாண்டுகள் முற்பட்டதுன்னு சொல்லலாம். முற்கால பாண்டியர்களால் அமைக்கப்பட்ட குடவரை கோயில் இது என்று நாம் கல்வெட்டு ஆதாரங்கள் மூலமாக அறிஞ்சு கொள்ள முடியும். இந்த குடவரை கோயிலில் ஐநூறு பிசி முதல் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ஏடி வரையிலான காலகட்டத்தில் அமைக்கப்பட்ட பதினாலு கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. பன்னெண்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை பல மன்னர்களின் பராமரிப்பில் இருந்த இந்த குடவரை கோயில் அதன் பின்னர் தான் நகரத்தார் அப்படின்னு அறியப்படுகின்ற செட்டிநாட்டு வணிகர் வசம் சென்றதுன்னு வரலாற்றுல குறிப்பு இருக்கு. நகரத்தார் குலத்திற்கான ஒன்பது கோயில்கள்ல இங்க இருக்கும் விநாயகர் கோயிலும் ஒன்று, பிள்ளையார்பட்டி கோயில் ஒன்று. தமிழகத்தில் விநாயகர் பெருமானுக்கே உரிய மிகவும் புகழ்பெற்ற திருத்தலங்கள்ல இங்குள்ள கற்ப விநாயகரின் குடவரை கோயில் ஒன்று. இங்குள்ள ஆறு அடி உயரமுள்ள கற்ப விநாயகர் சிலையும் பாறை குடைந்து அமைக்கப்பட்டது. இந்த திருவுருவம் காலத்தால் பழமை வாய்ந்த வடிவு. விநாயகர் பெருமான் கயமாசு கயமுகாசுரனை சம்ஹாரம் செய்த பின்பு அந்த பாவம் விலக வேண்டி சிவபெருமானை நோக்கி இந்த தலத்தை தவம் இருந்தாராம். எனவே இங்கு விநாயகர் பெருமான் அர்த்த சித்திரமாக தவக்கோலத்துல பத்மாசனத்துல வடக்கு நோக்கி அமர்ந்து இங்கு கிழக்கு நோக்கி வீட்டிற்கும் சிவபெருமானை பூஜிக்கும் நிலையில் இருக்கார். இரண்டு திருக்கரங்கள் மட்டுமே கொண்ட விநாயகர் பெருமானின் வலக்கையில ஒரு சிவலிங்கம் இருக்கு. அஸ்திர ஆயுதங்கள் ஏதும் மற்றவராகவும் மார்பில் முப்புரி நூல் இல்லாதவராகவும் வலமாக வளைந்த தும்பிக்கையும் கொண்டு இங்கே விநாயகர் பெருமான் காட்சியளிக்கிறார். இந்த விநாயகரின் திருநாமம் கற்ப விநாயகராகவும் கல்லிலிருந்து பகுத்து செய்யப்பட்டவர் கல் பக, அதனால கற்பக. கல்லிலிருந்து பகுக்கப்பட்டவர் கல் பகன், கற்பகன். அதனால் அதான் அதனுடைய பொருள். விண்ணகத்து கற்பக தருவை போல் வேண்டியதை வேண்டவாறு வேண்டியவாறு வேண்டியவருக்கு தருபவர் இந்த கற்பக விநாயகர் பெருமான்னு பொருள் கொண்டா அதுவும் சரியாக அமையும். குடவரை கோயில் நடுவில் விநாயகர் பெருமானால் பூஜிக்கப்படும் சிவபெருமானுக்கு திருவீசர், திருவிங்கிக்குடி மகாதேவர் என்ற திருநாமங்களோடு கிழக்கு நோக்கி அமர்ந்து காட்சியளிக்கிறார். இந்த குடவரை கோயிலில் இருக்கும் உமையம்மையின் திருநாமம் வாடாமலர் மங்கை. ஒரு காலத்துல மருத மரங்கள் நிறைந்திருந்த பகுதியாக இந்த ஊர் இருந்ததுனால இங்க மருத மரமே தலவிருட்சமா இருக்கு. இந்த கோயில் இரு பகுதிகளாக இருக்கிறது. ஒரு பகுதி முகப்பு தூண்கள், ஒரு பகுதியில முகப்பு தூண்கள் அரை தூண்களும் இல்லாத தனித்தன்மை வாய்ந்த குடவரை கோயிலாகும். இன்னொரு பகுதியில குடவரை கோயிலை ஒட்டியும் சுற்றியும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு அமைக்கப்பட்ட கற்றழியால் ஆன அழகான தூய்மையான திருக்கோயிலாகவும் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கற்றழியால் ஆன பகுதி ஆகம முறையில அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில மருதீசர் சந்நிதியும் சிவகாமி அம்மையாரின் சந்நிதியும் இருக்கின்றன. இங்கதான் முருகப்பெருமான் சுப்பிரமணியராக வள்ளி தெய்வானோடு காட்சியளிக்கிறார். அருணகிரி பெருமான் இந்த சுப்பிரமணியரை தரிசித்து இந்த தலத்திற்கான திருப்புகழை பாடினாரா, அல்லது இங்குள்ள பெரும் பாறைகளின் மேல் அரூபமாக முருகப்பெருமானை தரிசித்து இந்த பாடலை பாடினாரா, யாருக்கும் தெரியாது. ஆராய்ச்சிக்கு உட்பட்ட கருத்து. இந்த தலத்தை பற்றிய இந்த கருத்துக்களோடு இந்த பாடலுக்கு போகலாம். எதுவும் இந்த தலத்திற்கு அருணகிரி பெருமான் எப்ப வந்தார், எத்தனை பாடல்களை பாடினார்லாம் தெரியல. ஒரு பாடல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. மிகவும் பிரபலமான பாடல். வெகுவாக முருகனடியார்களால் ஓத பாடப்படுகின்ற பாடல்கள் ஒன்று இந்த திருப்புகழ்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இது முழுக்க முழுக்க அருமையான துதிப்பாடல். வழக்கமான அருணகிரி பெருமானுடைய புலம்பல்கள் முறையீடுகள் இல்லாத பாடல்கள் இதுவும் ஒன்று. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். இந்த பாடல் என்ன கேட்கிறாருன்னா, முருகா என்னை ஆண்டு அருள்வாயின்னு வேண்டுகிறார். தனதன தானா தனாதன தனதன தானா தனாதன தனதன தானா தனாதன தனதான் என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். இந்த பாடல் அறுபத்தெட்டு எழுத்தடி இருபது சீரடி வண்ண விருத்த பாடல்.
அங்கதாளத்தில் அமைந்த பாடல் ஆனந்த பைரவத்தில் பாடும்போது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இசை வல்லுநருடைய கருத்து. பாடலை பார்ப்போம். சரவணஜாதா நமோ நம, கருணைய தீதா நமோ நம, சததள பாதா நமோ நம, அபிராம தருண அகதீரா நமோ நம, நிருப அமர் வீரா நமோ நம, சமதள ஊரா நமோ நம, ஜெகதீச பரமஸ்வரூபா நமோ நம, சுரர்பதி பூபா நமோ நம, பரிமள நீபா நமோ நம, உமை காளி பகவதி பாலா நமோ நம, இக பர மூலா நமோ நம, பௌருஷ சீலா நமோ நம. அருள்தாராய். இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூள் ஏற வானவர் எவர்களும் ஈடேற ஏழ்கடல் முறையோ என்று இடர்பட மாமேறு பூதரம் இடிபடவேதான் நிசாசர் இகழ்கெட மா வேக நீடு அயில் விடுவோனே. மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசு எனும் ஆகார ஈசனும் அடிபேண மயிலுரை வாழ்வே விநாயக மலையுரை வேலா மகீதர பணச்சரர் ஆதாரமாகிய பெருமாளே. இப்ப சரவண ஜாதா நமோ நம, கருணை அதீதா நமோ நம, சததள பாதா நமோ நம, அபிராம அப்படின்னு முதலடிய புனைஞ்சிருக்கார். முதலடியில அதாவது சரவண மடுவில் நாணல் காட்டு மடுவில் தோன்றியவனே உன்னை வணங்குகிறேன் வணங்குகிறேன். கருணை மேம்பட்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நூற்று இதழ் தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே உன்னை வணங்குகின்றேன். அபிராம அழகிய அல்லது அழகனே, தருண அகதீரா நமோ நம, நிருபமர் வீரா நமோ நம, சமதள ஊரா நமோ நம, ஜெகதீச இளமை விழுங்கும் கதிரொளியை உடையவனே அல்லது இளமை கொண்டுள்ள தீரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஒப்பே இல்லாத வீரனே நிர் உபம வீரா நமோ நம அல்லது நிருப அரணே நிர் உபம வீரா அல்லது நிருப அரணே அமர் வீரா போர் வீரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். போர்க்கள ஊரா திருப்போரூரா உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். உலகத்துக்கு ஈசனே பரமஸ்வரூபா நமோ நம, சுரர்பதி பூபா நமோ நம, பரிமள நீபா நமோ நம, உமை காளி பகவதி பாலா நமோ நம, இகபர மூலா நமோ நம, பௌருஷ சீலா நமோ நம. அருள்தாராய். பரம்பொருள் சொரூபனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தேவர்களுக்கு தலைவனாம் இந்திரனுக்கும் அரசனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நறுமணம் வீசும் கடப்பமலர் அணிந்தவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். உமை காளி பகவதி எனப்படும் பார்வதியின் குமரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். இம்மைக்கும் அருமைக்கும் மூலகாரணனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஆண்மை நிறைந்த பரிசுத்தனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். அருள் புரிவாயாக அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூள் ஏற வானவர் எவர்களும் ஈடேற ஏழ்கடல் முறையோ என்று இடர்பட மாமேறு பூதரம் இடிபடவே தான் நிசாசர் இகழ்கட மா வேக நீடு அயில் விடுவோனே. சூரியனும் ஆகாசமும் பூமியும் கலக்கும்படி தூசி ஏறி நிறைய தேவர்கள் யாவரும் ஈடேற ஏழு கடலும் சூர்மாவை பிளக்க வந்த வேலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் முறையோ என்று வேதனைப்பட மகாமேரு மலை இடிபட்டு பொடிபடவே அசுரர்களின் வலிமைகட மிக்க வலிமைகட மிக்க வேகமுள்ள நெடுவேலை செலுத்திய பெருமாளே. மக மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசு எனும் ஆகார ஈசனும் அடிபேன மயிலுரை வாழ்வே விநாயகமலையுரை வேலா மகீதர வனச்சரர் ஆதாரமாகிய பெருமாளே. மரகதம் போன்ற பச்சை நிற பச்சை நிற உருவமுள்ள ஆயன், அதாவது இடையன் திருமாலும், பொன் உருவம் உள்ள பிரம்மனும் நெருப்பு உருவம் உள்ள ஈசனும் உனது திருவடியை விரும்பி போற்ற மயிலில் வீற்றிருக்கும் வாழ்வே விநாயகமலையில் வீற்றிருக்கும் வேலாவா வேலாயுதனே, பூமியை தாங்குபவனே அல்லது மலைகளுக்குரியவனே அல்லது மலையில் வாழ்பவர்களாகிய வனத்தில் சஞ்சரிப்பவர்களாகிய வேடர்களுக்கு பற்றுக்கோடாக விளங்கும் பெருமாளே அருள்தாராய் அப்படின்னு வேண்டுகிறார். இப்ப நிருபம வீரா, அது நிருபமர் வீராங்கிறது நிருபம வீரான்னு ஒரு பாடபேதம். சமதள ஊரா, சமம்னா போர். அடுத்தது ஏழு கடல் முறையோ என்று, ஏழு கடல்னா உப்பு, கருப்பஞ்சாறு, கள், நெய், தயிர், பால், நன்னீர் கடல்கள், அதை ஏழு கடல். அடுத்தது மரகத ஆக்கார், அதாவது திருமால் மரகத நிறமுடையவர், மரகத நாராயணன்கிற திருப்பூர்ல. பிரம்மன் பொன்னிறமுடையவன், பொன்னிற நான்மோனுங்கிறார் சம்பந்தர். ஈசன் நெருப்பு உருவமுடையவன், அழல் மேனியவன்கிறார் சம்பந்தன். வசுனா அக்னி, அதான் மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் வசுவெனும் ஆகார ஈசனும் அடிவேனும். வசுன அக்னி. அந்த என்ன ஒரு அற்புதமா அந்த நிறங்களை சொல்லுகிறார் அப்படின்னு அருள்தாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல சரவண ஜாதா ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் நூற்றி எட்டு யுகங்களாக அறநெறி வழுவி அமரரை வருத்தி அரசு புரிந்த சூரபத்மனுடைய கொடுமையாகிய தீயினால் வெதும்பிய தேவர்கள் இனி உய்வு கிடைக்குமோன்னு ஏங்கி சிவபெருமான்ட்ட போய் முறையிட்டாங்க. சூட்ட சூட்டால நீக்கும் மருத்துவ முறை போல சூராதி அவனுடன் கொடுமை தீயை அவிக்க சிவபெருமானுடைய நெற்றிக் கண்களிலிருந்து ஆறு சுயம் ஜோதி அருள் தீப்பொறிகள் தோன்றின. அவற்றை அரணார் ஆணையின்படி வாயுதேவனும் அக்னி தேவனும் கங்கையில் இட்டாங்க. கங்கை சரவணத்தில் சேர்த்தனர். அங்கு திருமுருகர் ஆறு வடிவம் ஆறு வடிவு கொண்டு அவதரித்தார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பு அதுவோர் மேனியாக கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து அங்கு உதித்தனும் லோகம் உய்யங்கிறார் கந்தபுராணத்தில் கச்சியப்பர். மனிதர் விலங்கு முதலிய இடத்தினின்றும் அவதரித்த ஏனைய தேவர்களின் அவதாரம் போல இல்லாம பிறவா இரவா பெற்றியுடைய எம்பெருமான் பெம்மான் முருகன் பரஞ்சுடர் நெற்றியம் தளத்தினின்றும் வெளிப்பட்டு சரவணப்பொய்கையில் அருளுரு கொண்டு உலகங்களை உய்வித்தார். சரம்னா நாணல், வனம்னா காடு. சிறந்த நரம்புகளால் சூடப்பெற்ற ஹிருதய கமலத்தின் நடுவினில் தகராலயத்தில் குகப்பெருமான் வீற்றிருக்கிறான் என்ற உள்ளுரையத்தான் உள்ளுரையும் சரவணஜாவதா அப்படின்னு சொற்றொடர் உணர்த்துது. கருணை அதீதா, அதீதம் தான் கடந்தது. மன வாசகம் கடந்ததும் மறைகளின் முடிவாலும் ஆகமங்களாலும் அளக்கவே முடியாததுமாகிய பரம்பொருள் நம்பொருட்டு கருணை கொள் மோங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு எழுந்தருளினார். கருணை அதீதன். சமதள ஊரன், சமதள ஊரான திருப்போரூர், அது செங்கல்பட்டுக்கு அருகே வழங்கும் அருமை திருத்தலம்.
திருப்போரூரை சொல்றார். அடுத்தது பகவதி. அதுக்கு முன்னாடி அதாவது சமதள ஊராங்கிறது திருப்போரூர் தலத்தை குறிக்கிறது. அதை நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். அதாவது போர்க்கள ஊரா, திருப்போரூரா உன்னை வணங்குகிறேன் வணங்குகிறேன், உலகத்துக்கு ஈசனேன்னு சொல்றதுக்கு முன்னாடி திருப்போரூர் உரை பெருமாளே அப்படின்னு சமதள ஊரன்னு பேரு திருப்போரூரை சொல்றார். இப்போ திருப்போரூர் தல வரலாறை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம புரிஞ்சுக்க முடியும் என்னுடைய மகிமையை. செங்கல்பட்டுக்கு அருகே இருக்கிற தலம் அது. தாரகன் ஒரு அசுரன் இருந்தான். இவன் யாரு? சூரபத்மனுடைய தம்பி தாரகன் இல்லை, இன்னொரு தாரகன். இவனுக்கு கமலாட்சன், தாரகாட்சன், வித்யுன்மாலின்னு மூணு புதல்வர்கள். இவர்கள் தான் திரிபுரத்து அசுரர்கள். தாரகன் தேவ வருடம் ஐம்பதனாயிரம் ஆண்டு கடந்தவன் பண்ணான். பிரம்மதேவர் தோன்றி வேண்டிய வரங்களை கொடுத்தார். அதனால தாரகன் தருக்குற்ற மூ தருக்குற்று மூன்று உலகங்களையும் வென்று தேவரும் மற்ற யாவரும் தனது ஏவல் கேட்ப அரசு புரிஞ்சான். திருமால் முதலிய யாவரையும் கடந்தவன். அதனால தாரகன்னு பேர். தாரகம்னா கடத்தல். தாரகன் தன் மக்கள் மூவரை நோக்கி, பிள்ளைகளே, தவத்திலும் சிறந்தது வேறு இல்லை, தவத்தாலேயே எல்லா சிறப்புகளையும் நான் பெற்றேன், நீங்களும் அதே மாதிரி சிவபெருமானை வேண்டி பெருந்தவம் புரிந்து அழியாத வரத்தை பெறுங்கள்னு சொல்லிட்டான். இதனை அறிந்த இந்திரன், பிரம்மன், திருமால் இவங்கெல்லாம் மற்ற தேவர்கள்லாம் கூடி சிந்தாகுலமுற்று வைகுண்டத்துல கூடி, அந்தோ இனி நமக்கு பிழைக்க முடியாது, இனி நமக்கு பிழைப்பில்லை, தாரகனுக்கு நாம் ஏவல் செய்வோராய் ஒழியாது துன்புற்று உழல்றோம், இனி அவனுடைய புதல்வரும் தவம் கிடந்து வரம் பெற்றாங்கன்னா நம்ம கதி என்ன, என்ன செய்வோம்னு ஏங்குனாங்க. ஏங்கி அவர்கள் தாரகனை கொல்லும் பொருட்டு ஒரு அபிச்சார வேள்வியை புரிஞ்சாங்க. அதனை அறிந்த தாரகன் கொதித்த உள்ளமுடையவனாய் அமரரை அடியுடன் அடிப்பேன்னு வைகுண்டம் போனான். அவன் வரவே அறிந்த மால், அயன் ஆதி வானவர்லாம் இறந்தோம்னு கதறி ஓடி பொன் மேருகிரியில போய் அதில் அனைவரும் ஒளிஞ்சிட்டாங்க. தாரகன் கோபம் கொண்டு ஆலகாலம் போல போய் மேருமலைட்ட அடைஞ்சு, தேவர்களே, நமது பேடித்தன்மை நல்லதில்ல, சற்றும் வீரமில்லாத வெற்று தகர்களே அப்படின்னு கத்தி, உங்களுக்கு இடம் தந்த மேருமலையை வேரோடு பறிப்பேன்னு சொல்லி அந்த மாறு மா மேருமலையை வேரோடு குடஞ்சு தூக்கிட்டான். குடை போல குலுக்குனா சுழட்டுனா ஆலமரத்தை ஒரு அசைச்சா அதில் உள்ள நான் நல்ல பழுத்த பழமெல்லாம் உதிர்றது மாதிரி தேவர்களும் முனிவர்களும் கீழே விழுந்து கையிலே நோக்கி ஓடினாங்க. தாரகன் அதை பார்த்து சிரிச்சு மலையை முன்போல நிறுவி தனது ஊருக்கு போயிட்டான். அப்ப அயன்ட்டையும் சிவன்ட்டையும் அளவற்ற வரம் பெற்ற தாரகன் இந்த வண்ணம் உலகங்களெல்லாம் தன்னகப்படுத்தி ஆட்சி புரிந்தான். பிரம்ம விஷ்ணு முதலிய தேவர்களும் ஏனைய கணங்களும் கவலைக்கடலுள் மூழ்கி காடு மலை குகை முதலிய இடங்கள்லாம் ஒளிஞ்சிருந்தாங்க ஒரு மாதிரி. இந்திரன் சற்று தைரியத்தோடு வந்து தாரகனை எதிர்த்து அமராடி வஜ்ராயுதத்தை எரிஞ்சான். அது தாரகன் மீது பட்டு துரும்பு போல ஒடிஞ்சு துகளாயிடுச்சு. அது கண்டு வெறுவிய அமரர் கோமான் தனது மனைவி சசிதேவியோடு மகன் ஜெயந்தனோடு இருடி வடிவெடுத்து ஒரு வனத்தின் கண் தவம் புரிஞ்சிருந்தான். திருமால் தாரகனோடு பொருது தோற்று வைகுண்ட வாழ்க்கையை விட்டு விட்டு மீன் வடிவெடுத்து கடலுள்ள மறைஞ்சு வந்தார். பிரம்மதேவர் தனது மனோவதி நகரிலையும் நீங்கி சீர்காழிபதி அடைஞ்சு வாணிதேவியோடு இருடி வேட வேடம் தரித்து சிவபெருமானை பூஜித்திருந்தார். அதனால அந்த பதிக்கு பிரம்மபுரம் பெயர் வந்துச்சு. தாரகன்ட்ட அக்னி மடைத்தொழில், அக்னி வந்து மடைத்தொழில் புரிஞ்சான். வாயு அரண்மனை கூட்டினான். வருணன் முற்றத்திற்கு தண்ணி தெளிச்சான். யமன் காலம் காட்டும் மணியை அடிச்சான். இப்படி எல்லா தேவர்களும் தத்தமக்கிட்ட ஏவலை புரிந்து நொந்து இழைச்சாங்க. தாரகன் விஷ்ணுவின் வைகுண்டத்துல சித்திரசபையில் விட்டிருந்து அரசு புரிஞ்சான். இத்திருத்தமரர் யாவரும் இடைந்து அயரவே முத்திருத்துலகும் வவ்விய முரண்கொள் அசுரன் நத்தெடுத்தவன் அலங்கொள்பதி நன்னியவன் வாழ் சித்திர சபையிருந்து அரசு செய்தனரோங்கிறார். இப்படி வருந்திய தேவர்கள் எல்லாரும் திருக்கைலாய மலை நோக்கி சிவபெருமானை சிவபெருமானை தரிசித்து சேவடி அவருடைய சேவடி கமலத்தின் மீது வீழ்ந்து வணங்கி துதித்து தூமலை தூவி தொழுது சிவபெருமான்ட்ட வேண்டுறாங்க. கண்ணுதல் கடவுளே, தாரகனால் நாங்கள் செக்கில் இடப்பட்ட எள்ளு போல அரைப்பட்டு நொ நொந்துட்டு இருக்கோம், இடதிர்த்து நீங்கள் எங்களை காப்பாற்றணும்னு முறையிட்டாங்க. சிவபெருமான் அவரிடம் அவர் அவருடைய துயரை தீர்க்குமாறு தமது திருவுளத்து நினைத்த மாத்திரத்திலே ஆறு திருமுகங்களும் பதினெட்டு திருக்கண்களும் அபயம் வாழ் சூல் சக்கரம் முஜலம் வேல் என்பன அமைந்த வலக்கரங்களாரும் வரதம் கொடி கேடகம் அங்குசம் பாசம் குலிசம் என்பன அமைந்த இடக்கரங்களாரும் கொண்டு கோடி சூரிய பிரகாசம் உடையவராய் முருகக் கடவுள் அவருடைய ஹிருதயத்தினின்று தோன்றி அருளினார். ஆலமுண்ட நீலகண்டர் அவருடைய திருமுகத்தை நோக்கி மைந்தா, தாரனை வதைத்து அமரர் அலக்கண்ணை அகற்றுதின்னு அனுப்பினார். பன்னிருகையுடைய பரமபதி படையோடு சென்று தாரனோடு பத்து நாள் போர் புரிந்து வெள்ளிக்கிழமை இரவுல அவனை வதைச்சார். மால் அயனாதி வானவருடைய பண்டு போல அவரவர் பதத்தில் இருத்தி சிவமூர்த்தி சிவமூர்த்திட்ட எய்தினார். தாரகன் இருந்த இடம் செங்கல்பட்டுக்கு அருகிலுள்ள திருக்கூவம் என்னும் திருத்தலம். அவனோடு போர் புரிந்த இடம்தான் போரூர், சமரபுரி என்று சொல்லப்படுகிற இடம். இந்த தலத்திற்கு சிதம்பரம் சுவாமிகள் பாடியருடைய மிக உயர்ந்த திருவாக்காகிய சந்நிதி முறை உண்டு. அதனாலதான் சமதள ஊரா நமோ நமோங்கிறார். எவ்வளவு ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு வரலாற்று குறிப்பு இருக்க இடம். அதனால சொல்றாரு இந்த பாட்டுல சுவாமி. அடுத்தது பகவதி. ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம் எப்படிங்கிற ஆறு குணங்களையும் உடையவன். அதனால பகவதி. இகபர மூலா, இம்மையும் நலன்கள் இம்மை நலன்களையும் மறுமை நலன்களையும் ஒருங்கே அருள வல்லவர் முருகவேல் தான். ஆறுமுகன் ஒருத்தன் தான். இகபர சௌபாகியம் அருள்வாயம்பாரு வசனமே வீட்டு திருப்பூர்ல. மரகத ஆக்கார ஆயனும் ஈசனும் மால் பிரம்மன் உருத்திரர் என்ற மூவரும் வணங்கும் முழுமுதல் கடவுள் முருகப்பெருமான். மூன்று தொழில்களையும் அந்த மூவருக்கும் கொடுத்தவன் அவன்தான். அவர்களின் பயம் கெடுக்கும் அபயனும் அவன்தான். படைத்தடித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரான் பாரு கணைத்த திருப்பூர்ல. படைக்க பங்கையும் துடைக்கச் சங்கரன் புறக்க கஞ்சை மண் பணியாக படை பணித்து தம்பயம் தனித்து சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலன் யாரு? எம்பெருமான் தான். தடக்கை பங்கையம் திருப்பூர் சொல்றார். அந்த பெருமானை விநாயகமலையில் வழிபட்டு இப்படியெல்லாம் அவனுடைய பராக்கிரமத்தை சொல்றார். சொல்லி சூராதி அவனர் ஒழித்த சுப்பிரமணியா மூவரும் யாவரும் வணங்கும் முழு முதலே விநாயகமலை உரை வேலாயுதரே உமது திருவடிகளுக்கு வணக்கம் பல அடியேனை ஆண்டருள்வீர் அப்படின்னு வேண்டிக்கிறார் இந்த பாட்டுல.
இந்த பாடல்ல அருணகிரி பெருமான் முருகப்பெருமானுடைய தோற்றம், ரூபம், சொரூபம், கீர்த்தி, எழிவந்த தன்மை எல்லாத்தையும் எழு அடுக்கி சொல்றாரு. சொல்லி அந்த பெருமானுடைய பேருள்ள வேண்டி அவன் திருவடியில் தஞ்சம் புகுறார். இந்த பாடல்ல விநாயகர், மும்மூர்த்திகள், உமையம்மை, சூரியன், தேவேந்திரன் எல்லோரையும் வேல், மயில் போன்றவற்றையும் குறித்து பாடுறார். அடுத்தது உமை, மற்ற இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சரவண ஜாதா, கருணை அதீதா, சமதள ஊரெல்லாம் பார்த்தாச்சு. உமையம்மை கருணை, அமைதி என்றவற்றை குறிப்பவள். காளி ஆவேச ஆக்ரோஷத்தை ப குறிப்பவள். பகவதி ஐஸ்வர்யம், வீரியம், புகழ், திரு ஞானம், வைராகியம் என்ற ஆறு குணங்களும் கொண்ட பரமேஸ்வரன் அம்சம் ஆவார்கள். பார்வதி பாலனான முருகப்பெருமானும் இத்தகைய அத்துணை குணங்களையும் குணநலன்களையும் கொண்டவன் அப்படின்னு குறிக்கிறார். அடுத்தது முருகப்பெருமானின் திருவடியை பற்றி இருமை நலன்களையும் ஒருங்கே பெறுவார்கள். ஏன்னா அந்த பெருமானே இகபர நலன்களுக்கு மூலம். அதனாலதான் சுப்பிரமணியனுக்கு மேல ஒரு தெய்வம் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மேல ஒரு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல் வழக்கு உண்டாடிச்சு. அவன் திருவடியை பற்றியவர்களுக்கு எவையவை உற்றதோ உற்ற நேரத்தில் அவனாகவே அவையவை தருவித்து தரும் பெரும் கருணையாளன் முருகப்பெருமான். பரமேஸ்வரன் முழு சொரூபம் தான் முருகப்பெருமான். அத்தோடு பராசக்தியின் சொரூபம் உடை கொண்டவன். பரமேஸ்வரன் மூவர்க்கும் யாவர்க்கும் முதல்வன். எனவே மும்மூர்த்திகளுக்கும் முருகப்பெருமானும் தலைவன். அன்றியும் இருமுறை மால் அயனாதி தேவர்களின் இன்னலை போக்கி அருளியவன் அந்த பரமபதி. எனவே அந்த பெருமானை மும்மூர்த்திகளும் வணங்கி போற்றுகிறார்கள் என்பதை அருணகிரி பெருமான் இந்த பாடல் உட்பட பல பாடல்கள் சொல்றார். அடுத்தது எங்கும் அஞ்ஞான இருள் சூழ்ந்திருந்த வேளையில அதை போக்குவதற்காக கனகவேல் கடவுள் ஞானமே ஆன தன் வேல்படை ஏவனா அந்த வேகத்தால் ஆற்றலால் அந்த சராச்சரங்களும் அதிர்ந்தன. அஞ்ஞான இருள் அகன்றது. சுயமரியாதை உட்பட தேவர்கள் தாங்கள் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்று ஈடேறினாங்க. நீடயிலின் ஆற்றலால் தாங்கள் வற்றி அற்று போய்விடுமோ என்று உப்பு, கருப்பஞ்சாறு, கள், தேன், நெய், தயிர், பால், நன்னீர் ஆகியவற்றால் ஆகிய ஏழு கடல்களும் கதறி அபயக்குரல் எழுப்பி அழுதன. அந்த காட்சியை அந்த பாடல் அருணகிரி பெருமான் அப்படியே படம் பிடிச்சு காட்டுறார். தனக்கு மேல ஒரு தலைவன் இல்லாதவர் விநாயகர் பெருமான். மாபெரும் அவர் சொரூபமாய் உள்ளதே விநாயகமலை. அந்த மலை மீது எவரும் எளிதில் சேவிக்கும் வண்ணம் அரூபமாய் ஞானமே என வேலாயுதத்தோடு முருகப்பெருமான் எழுந்துள்ளிருக்கான். எனவே விநாயகமலை ஒரு வேலா அப்படின்னு இந்த பாடல அருணகிரி பெருமான் விழிச்சு பாடுறார் அப்படின்னு நம்ம கருதிக்கலாம். தனிச்சிறப்புடையது தாமரை. பல வகை தாமரை மலர் இருக்கின்றன. அவற்றுள்ள நூறு இதழ்களை உடையதுவே தெய்வ பங்கயம். அழகுமயம், இளமைமயம் மற்றும் ஒளிமயமாக பங்கைய பாதன் முருகப்பெருமான் அந்த சததள பங்கயத்தின் மீது வீற்றிருந்து அருள்பாலிக்கிறான்னு நுட்பமா அருணகிரி பெருமான் இந்த பாடல் சொல்றார். தருணக தீரா அப்படின்னா தருண கதீரான்னு பதம் பிரிக்கலாம். இதமான இளங்கதிர் ஒளியோ நம் கதிர்வேலவன் அதுக்கு பொருள். இந்த பாடல் இருக்கும் நிருபமர் வீரா என்பதற்கு மாற்றா நிருபம வீரா அப்படின்னு ஒரு பாடபேதம் இருக்குன்னு சொன்னோம். நிருபமன்னா வேந்தன், இறைவன், தலைவன் பொருள். வீரத்தில் முருகவேல் தண்ணீரில்லா தலைவன் அப்படின்னு இதுக்கு பொருள் வச்சுக்கணும். இப்படி பல அற்புதங்கள் இருந்த பாடலை எல்லாம் வல்ல எம்பெருமான் பழனியாண்டவன் திருவிழா சமர்ப்பித்து விநாயகமலை பெருமாளின் பாதத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சஞ்சலம். முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, பழனி ஆண்டவனுக்கு அரோரா.